இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கு இனியவர்களே, நம்மோடு தொடர்பு கொண்டு திரைத்துறையை சார்ந்த இயக்குனர் ஒருவர் நீண்ட நேரம் கருத்து பரிமாற்றங்களை செய்து கொண்டிருந்தார். அவர் நம் மீது அக்கறையோடும் பரிவோடும் அவர் எழுப்பிய கேள்வி ஐயப்பாடுகள் அது ஆய்வுக்குரியதாக இருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. அவர் கேட்கிறார், இந்த சமுதாயம் முழுவதும் சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் சுயநலத்திலே மிதந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சூழலில் நீங்கள் சொல்லுகிற இந்த உலகம் தழுவிய சமுதாயம், ஒரே குடும்பமாக வாழுகிற சமுதாயம், ஓருலக நல்லாட்சி, இவைகளெல்லாம் எந்த அளவிற்கு சாத்தியமானதாக இருக்கும்? இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் கலாச்சார சீரழிவுகள், இளம் பெண்களை வன்புணர்ச்சி செய்வதும் வன்முறைகள் ஏற்படுத்துவதும் தீவிரவாதங்களை தொடங்குவதுமான நிகழ்ச்சிகள், மாணவியர்களையே ஆசிரியர்கள் கற்பழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான சூழலிலே நம்முடைய சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. இங்கே ஆன்மீகம் வளர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள். ஆன்மீகத்தை நோக்கி மக்கள் திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் இவைகளெல்லாம் ஏன் ஏற்படுகிறது? இந்த உலகத்தில், இந்த சமுதாயத்தில் உண்மையான ஆன்மீகம்தான் எது என்று நாங்கள் எல்லாம் புரியாமல் இருக்கிறோம். சுவாமிகளை அதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா என்று கேட்டிருக்கிறார். நாம் எல்லோருமே மனித மனங்களினுடைய வெளிப்பாடுகளை பற்றி, அதனுடைய நுட்பங்களை பற்றி நாம் புரிந்து கொள்ளுவது அவசியமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் கோடான கோடி உயிர்கள் தோன்றியிருந்தாலும் அந்த உயிர்களுக்குள்ளே எல்லாம் உயர்ந்த நிலையை பெற்றிருக்கக்கூடிய ஒரு உயிரினமாக மனித குலம் இருக்கிறது.
மனித குலம்தான் ஆறறிவு படைத்த உயிரினமாக இருக்கிறது. இந்த மனிதர்கள்தான் இந்த உலகத்தை நிர்மாணம் செய்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தையே படைத்து இந்த உலகத்தை ஆளுமை செய்து கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் மனிதர்கள் எல்லோருமே அவர்களுக்கு எது கற்பிக்கப்படுகிறதோ, எதை கற்றுக்கொள்ளுகிறார்களோ அதை நடைமுறைப்படுத்துவதற்கும் அதை செயலாக்குவதற்குமான தகுதி பெற்றவர்களாகத்தான் மனிதர்கள் இருக்கிறார்கள். மனித மனங்கள் அந்த நிலையிலேதான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆற்றலை பெற்றவர்களாகத்தான் மனிதர்கள் இருக்கிறார்கள். எல்லோருமே தாங்கள் எண்ணுகிற எண்ணங்கள், தங்களுடைய நிலைப்பாடுகள் தான் சரியானது என்கிற மனநிலையிலேதான் மனித குலத்திலே இருக்கக்கூடிய அத்துணை மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்து மதத்திலே பிறந்திருக்கிறேன், இந்து குடும்பத்திலே பிறந்திருக்கிறேன். எனக்கு என்னுடைய குடும்பம், என்னுடைய சமுதாயம் போதித்திருக்கக்கூடிய, வழிகாட்டி இருக்கக்கூடிய நெறிமுறைகள், பண்புகள், பண்பாடுகள், எனக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள், நான் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் எனக்குள்ளே ஒரு உருவகத்தை உருவாக்கி இருக்கிறது. நான் பெற்றிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பு, இந்த வாழ்க்கை, என்னுடைய பண்பாடும் கலாச்சாரமும், நான் பிறந்திருக்கக்கூடிய, நான் கடைபிடித்து வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்து மதமும் தான் உயர்ந்ததாக எண்ணி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் ஒரு பெருமைக்குரிய, பெருமிதத்திற்குரிய ஒரு உயர்ந்த நிலையாக நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அதே சமயத்தில் நான் எண்ணி பார்க்கிறேன், நான் பிற மதத்தில், ஒரு சீக்கிய மதத்திலோ, புத்த மதத்திலோ, அல்லது ஒரு கிறிஸ்தவ மதத்திலோ, அல்லது ஒரு இஸ்லாமிய மதத்திலோ நான் பிறந்திருந்தால் அப்போது என்னுடைய நிலைப்பாடு எப்படிப்பட்டதாக இருக்கும், என்னுடைய எண்ண ஓட்டங்களும் என்னுடைய கருத்தாக்கமும் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று நான் எண்ணி பார்க்கிறேன். அப்படி நான் பிற மதத்திலே, அந்த மத குடும்பங்களிலே பிறந்திருப்பேன் என்று சொன்னால் அந்த கலாச்சாரம், அந்த பண்பாடு, அந்த சூழ்நிலையில் எனக்கு போதிக்கப்பட்ட விஷயங்கள் தான் உயர்ந்ததாகவும், அந்த மதங்கள் தான் புனிதமானதாகவும் உயர்வாக எண்ணக்கூடிய நிலையிலேதான் நான் இருந்திருப்பேன் என்பது எல்லோரும் எண்ணி பார்த்தால் அது ஒரு யதார்த்தமான நிலையாக புலப்படும்.
இது நாம் பிறப்பின் மூலமாக எல்லா மனிதர்களும் அடையக்கூடிய ஒரு மனநிலை, ஒரு மன உருவகம், மனதிற்குள்ளே நமக்காக உண்டாக்கக்கூடிய கரு கொண்டிருக்கக்கூடிய அந்த எண்ணங்களினுடைய அந்த கருத்துக்களினுடைய உறுதிப்பாடாக இருக்கிறது. நாம் பிறப்பினால் சில கருத்துக்களுக்கு, சில எண்ணங்களுக்கு, சில சித்தாந்தங்களுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறோம். அதே போல நம்முடைய சமுதாயம், நம்முடைய சூழல் நமக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயங்கள், நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் நமக்குள்ளே ஒரு எண்ண பதிவுகளை உருவாக்கி நம்மை மனிதனாக, ஒரு கருத்துரு பெற்ற மனிதனாக நம்மை உருவாக்குகிறது. இதிலே புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நமக்கான கருத்துக்கள் எத்தகையதாக இருந்தாலும் அந்த கருத்துக்களுக்கு மத்தியிலே, நம்முடைய எண்ணங்களுக்கு மத்தியிலே நாம் பெற்றிருக்கக்கூடிய உணர்வுகள் தான் உயர்ந்தது என்பதை கடந்து நாம் எல்லோரும் இணக்கமாக எப்படி வாழ்வது என்பதற்கான முயற்சிகள் தான் மனித குலத்தினுடைய உயர்வாக இருக்க முடியும். அதற்காகத்தான் மனித குலம் முயற்சிக்க வேண்டும். இந்த வேறுபாடுகள், முரண்பாடுகள் அனைத்து மனிதர்களுக்குள்ளும் வெவ்வேறானதாகத்தான் இருக்கிறது. ஒரே மதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும், ஒரே இனத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும், ஒரே ஜாதியில் பிறந்தவர்களாக இருந்தாலும், ஏன் ஒரே குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் கூட ஒவ்வொருவருக்குமான தனித்தனி கருத்தாக்கங்கள், எண்ணங்கள், விருப்பு வெறுப்புகள், உணர்வுகளிலே மனிதர்கள் அத்துணை பேரும் வேறுபட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய 700 கோடி மனிதர்களிலும் அனைவரும் ஒவ்வொருவருக்கும் வேறுபட்ட முரண்பட்ட உணர்வுகளும் விருப்பு வெறுப்புகளிலும் கருத்துக்களிலும் தனிப்பட்ட மனிதர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது இயற்கையினுடைய நியதியாக இருக்கிறது. சாதாரணமாக பெருவிரல் ரேகையை பதிவு செய்தால் அந்த பதிவானது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய 700 கோடி மக்களுக்கும் வெவ்வேறானதாக இருக்கிறது. கண்ணினுடைய கருவிழியை பதிவு செய்தால் அந்த பதிவு 700 கோடி மனிதர்களையும் வேறுபடுத்தி காட்டுகிறது. அதைவிட ஒரு மனிதனினுடைய முடியை பிடுங்கிறால் அந்த முடியினுடைய நுனி, அணு அளவு இருக்கக்கூடிய அந்த நுனி 700 கோடி மக்களுக்கும் வெவ்வேறானதாக இருக்கிறது. அது பகுத்து காட்டுகிறது, வேறுபடுத்தி காட்டுகிறது. இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயற்கையினுடைய நியதியாக இருக்கிறது. இந்த வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் ஒரு இயல்பான ஒன்றுதான். இவைகளையெல்லாம் கடந்து இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் எப்படி இணக்கமாக அன்பும் கருணையுமோடு இந்த உலகத்திலே மகிழ்ச்சியாக வாழ்வது என்பதற்கான முயற்சியிலே மனிதகுலம் வெற்றி பெறுவதிலேதான் மனித குலத்தினுடைய மேன்மை இருக்கிறது. இந்த மனிதர்கள் எப்படி செயலாற்றுகிறார்கள், எப்படி வாழ்கிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ளுகிறார்கள் என்பதை மனித குலம்தான் தீர்மானிக்க வேண்டும். நமக்கான இனங்கள், நமக்கான சாதிகள், நமக்கான சமயங்கள், நமக்கான மதங்கள், ஏன் நமக்கான கடவுள்கள், இவைகள் அனைத்துமே மனிதர்களால் கட்டமைக்கப்பட்ட கற்பிதங்கள் தான் என்பதை முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இவைகளெல்லாம் மனித குலத்தை மேன்மைப்படுத்துவதற்காக மனிதர்களால் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாய கட்டமைப்புகள். அந்த சமுதாய கட்டமைப்புகளின் மூலமாக நாம் எப்படி நன்மை பெற வேண்டும், அந்த கட்டமைப்புகளை எப்படி மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றித்தான் நாம் சிந்திக்க வேண்டும். நீங்கள் எந்த மதத்தில் பிறந்திருந்தாலும், எந்த இனத்தில் பிறந்திருந்தாலும், எந்த ஜாதியில் பிறந்திருந்தாலும், இந்த உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அத்துணை பேரும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு விடைபெறப் போவது என்பதுதான் சத்தியமான உண்மையாக இருக்கிறது என்கிற பேருண்மையை அனைத்து மனிதர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து மனிதர்களுக்கும் பிறப்பு என்பதும் இறப்பு என்பதும் ஒரு நிலைப்பட்ட பேருண்மையாக இருக்கிறது. அப்படி அந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையிலான இந்த மனித வாழ்க்கையை எப்படி மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொள்ள முடியும்? அதற்கான நாம் என்ன முயற்சி செய்ய வேண்டும்? அதை எப்படி நிறைவேற்றிக் கொள்வது என்பதுதான் மனித குலத்தினுடைய முழுமையை எட்டச் செய்வதாக இருக்க முடியும். மனிதர்கள் எல்லோருமே இன்பத்திற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இன்பத்தை நோக்கித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி மனிதர்கள் ஐம்புலன்களின் மூலமாக பெறக்கூடிய இன்பங்கள் அவர்களுக்கு இன்பமளிப்பதோடு அது பிற மனிதர்களுக்குமான இன்பத்தை தரக்கூடியதாக, இன்பத்தை அளிக்கக்கூடியதாக, பயன் தரக்கூடியதான எண்ணங்களாகவும் செயல்களாகவும் இருக்கிற பொழுது அது பேரின்பமாக மலர்கிறது. மனிதர்களினுடைய இன்ப நுகர்வுகள் அவர்களுக்கும் தீங்கிழைத்து மற்றவர்களுக்கும் தீங்கிழைத்து பிறருக்கு பயனில்லாத ஒரு சூழலையை ஏற்படுத்தும் என்று சொன்னால் அது பயனற்ற வாழ்க்கையின், பொருளற்ற வாழ்க்கையின் அடிப்படையாக இருக்கிறது என்பதை மனித சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிக்கல்களிலே இருந்து விடுபடுவதற்குத்தான், இந்த நிலையில்லாத வாழ்க்கையிலே ஒரு நிலை பெற்ற நிலையை எட்டுவதற்குத்தான் மனிதகுல முயற்சிக்க வேண்டும். மனிதர்களுக்கு எது கற்றுக் கொடுக்கப்படுகிறதோ, எதை கற்றுக்கொள்ளுகிறார்களோ அதுதான் ஒவ்வொரு மனிதனையும் உருவாக்குகிறது. சமுதாயத்திலே ஆசிரியர்கள் கற்பழிப்பிலே ஈடுபடுகிறார்கள். இங்கே சமுதாயத்திலே வன்புணர்ச்சிகளும் பெண்கள் நடமாட முடியாத ஒரு சூழலும் நிலவுவதாக அவர் மிகவும் வேதனைப்படுகிறார் என்று சொன்னால், அதற்கான சூழலை, அதற்கான நிலைமைகளை, இங்கே வன்முறைகளும் தீவிரவாதங்களும் உருவாகிறது என்று சொன்னால், அதற்கான மனநிலையை மனிதர்கள் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், அதற்கான அவர்களினுடைய பிறப்பின் சூழல், வளர்ப்பின் சூழல், அவர்களுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கக்கூடிய அந்த கருத்தாக்கத்தினுடைய பதிவுகள், அதுதான் ஒரு மனிதனை தகவமைக்கிறது. இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு, இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் பிறந்ததிலே இருந்து அவனுக்கு அறம் சார்ந்த வாழ்க்கை பற்றிய போதனைகள் தேவைப்படுகிறது. அவனுக்கு தர்மத்திற்கான கல்வி, ஒழுக்கம், பண்பாட்டை போதிக்கக்கூடிய கல்வி, அதற்கான வழிகாட்டுதல் நமக்கு தேவைப்படுகிறது. ஆனால் அதையெல்லாம் விட்டு நாம் விலகி வெகு தூரம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கல்விகளிலே கூட, கல்வி கூடங்களிலே கூட ஆத்திசூடி இல்லை, கொன்றைவேந்தன் இல்லை, நன்னெறி இல்லை, நாலடியார் இல்லை, திருமூலரும் திருவள்ளுவரும் பாரதியாரும் காணாமல் போய்விட்டார்கள். தேவாரமும் திருவாசகமும் திவ்ய பிரபந்தமும் தேம்பாவணியும் இப்படி அறநூல்களினுடைய வரிசையிலே இருக்கக்கூடிய அத்துணை கருத்தாக்கங்களையும் மக்கள், மனிதர்கள் இளம் வயதிலேயே பெறுவதற்கான வாய்ப்பை நாம் தடை செய்திருக்கிறோம். இவைகளையெல்லாம் நாம் உணர்ந்து கொண்டு மக்களை, மனிதர்களை, நம்முடைய சக மனிதர்களை, இங்கே பிறப்பெடுக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமான மனிதனையும் அவன் அறம் சார்ந்த வாழ்க்கைக்கு, தர்மத்திற்கான வாழ்க்கைக்கு அந்த மனிதர்களை தயார்படுத்துவதன் மூலமாகத்தான் நாம் ஒரு உயர்ந்த சமுதாயத்தை படைக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதற்கான முயற்சிகளில், அதற்கான செயல்பாடுகளில் சமுதாயத்திலே இருக்கக்கூடிய சிந்தனையாளர்கள், அறிஞர்கள், ஞானிகள், அருளாளர்கள் அத்துணை பேரும் இதற்கான குரல் கொடுக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும். முறை செய்து காப்பாற்றக்கூடிய அரசானது இந்த முறையான செயல்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். மனித குலத்தை எப்படி மேம்படுத்துவது, மனிதர்களுக்கு எப்படி நல்வழி காட்டுவது, நல்வழி காட்டுகிற சமுதாயத்தை நாம் எப்படி உருவாக்குவது என்பதை பற்றி நம்மை ஆளுகிறவர்கள், நம்முடைய அரசு, அரசு நிர்வாகங்கள் அது பற்றி யோசிக்க வேண்டும். இதற்கான சிந்தனைகள் இன்றைக்கு சமுதாயத்திலே அவசியமாக இருக்கிறது. அப்படி உயர்ந்த சிந்தனைகளை நோக்கி சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அனைவரும் பயணிக்கிற பொழுது இங்கே உயர்ந்த சமுதாயத்தை மலரச் செய்ய முடியும். நம்முடைய ஊரிலே மட்டுமல்ல, நம்முடைய மாநிலத்திலே மட்டுமல்ல, நம்முடைய தேசத்திலே மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அதற்கான முயற்சிகள் சென்றடைகிற பொழுது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று இந்த உலகம் உயர்ந்த நிலையை எட்ட முடியும். அப்படி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் இந்த உலகத்தில் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது, எப்படி இணக்கமாக வாழ்வது, எப்படி ஒரே குடும்பமாக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்வது என்பதற்கான முயற்சியை மேற்கொள்வதுதான் இந்த உலகத்திலே உயர்ந்த ஆன்மீகமாக இருக்க முடியும். அதுதான் உயர்ந்த ஆன்மீகம். அந்த உயர்ந்த ஆன்மீகத்தை அடைவதற்கு, அந்த பாதையிலே பயணிப்பதற்கு அனைவரும் முயற்சிக்க வேண்டும். இதற்கு பிரபஞ்ச பேராற்றல் கருணை மழை பொழிய வேண்டும். அந்த நிலை எய்துவதற்கு அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.